இன்றைக்கி ஐம்பது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் தூரம் தூரம் தானுங்களே. அதனால வந்து அவங்களோட ஏமாற்றங்கள் அடையக்கூடாது அப்படின்றதுனால எல்லாமே ரேட்டை சொல்லிடுவாங்க. இன்றைக்கி சொல்கிறேன், என்னைக்கு சொல்கிறேன், நாங்கள் மரங்களை வந்து கிள்ளி போடுறதில்ல, அள்ளி போடுறதுல ரொம்ப ரொம்ப செய்கிறவங்க வந்துட்டு இப்போ இருக்கு. கீழே என்ன சார் பிளேவுட் போடுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. எதாக இருந்தாலும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையிலேயே போட்டு தரோங்க. தாய் வீட்டு சீதனத்துக்கு நல்ல ஒரு அருமையான ஒரு கட்டில் தான் பார்க்க போகிறோம் வந்துட்டு. இந்த நம்ம பிடிக்கிற கல்யாண மண்டபம் ஆகட்டும், நம்ம போடுற சாப்பாடாகட்டும், நம்ம உடுத்துற துணி ஆகட்டும், இதெல்லாம் காட்டிலும் பல நாளைக்கு பேசக்கூடிய பொருள் எது அப்படின்னாக்கா தாய் வீட்டு சீதனத்தில் அந்த ஒரு கட்டை தான் சார். ஏன் ஒரு தேக்குனால செய்யப்பட்ட ஒரு பலகையை தான் சார் நீங்கள் பார்க்குறீங்க வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பலகைக்கும் பாலிஷ் போடுவோம் சார். கட்டிலுக்கு தான் பாலிஷ், தலைமாடு கால்மாடுக்கு தான் பாலிஷ்ன்றது இல்லை, பலகை படுக்கிற பலகைக்கும் பாலிஷை போட்டுருவோம். உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கும், அந்த ட்ரீம்ஸை நம்ம போட்டு உடைக்கக்கூடாது அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன கலர் வேணும், ரோஸ் கலர் வேணுமா, வால்நட் கலர் வேணுமா, நேச்சுரல் வேணுமா, டீ குட் வேணுமா, என்ன கலரை கேட்குறீங்களோ அந்த கலரை எடுத்து பாலிஷ் போட்டு தருவோம். ஷூட்டுக்கோசரம் நாங்கள் இங்கே ட்ரெஸ்ஸில் இருக்கோம். இது இதுக்கு அடுத்தது என்ன செஞ்சிருவோம், எங்களோட யூனிஃபார்மை போட்டுட்டு நாங்களும் பாலிஷ்காரனோட பாலிஷ்காரனா, லோடு மேனோட லோடு மேனா, கார்பெண்டரோட கார்பெண்டர் நாங்களும் ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியும், கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கும்பகோணத்தில் உள்ள சக்தி பர்னிச்சர் ஷாப் தான், சக்தி பர்னிச்சர் கடைக்கு தான் வந்திருக்கோம். அண்ணன் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர். அவங்க வந்துட்டு இங்கே கும்பகோணத்தில் வந்து என்ன பாலம்னா
கருப்பூர் பைபாஸ் பார்.
கருப்பூர் பைபாஸ் பாலம், அதுக்கு கீழே தான் வந்துட்டு சக்தி பர்னிச்சர்னு கடை வச்சுருக்காங்க. அவங்க வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்துட்டு எங்கள் கடை இங்கே இருக்குது, நீங்கள் வந்து வீடியோ எடுத்து போடுங்க, இங்கே கும்பகோணத்தை சுற்றி உள்ளவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், தூரமாக உள்ளவங்களும் வேணும்னா வந்து நேரடியாக பார்த்து பர்னிச்சர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் தர்றதா சொல்லியிருந்தாங்க. சரி வந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம கும்பகோணம் வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம பர்னிச்சரை பற்றி கடைக்காரங்க சொல்கிறத வச்சு தான் நான் உங்கள்கிட்ட நம்ம சொல்லுவோம் அந்த பொருள் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் வந்து அதுலேயே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மரத்தோட இது குவாலிட்டி எப்படி என்னங்கிறது தெரியும். அதனால அண்ணனே உங்களுக்கு வந்துட்டு பர்னிச்சரை பற்றி எல்லாமே தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா அவங்க சொல்கிறத பார்த்துட்டு கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து நேராக வாங்க, வந்து மரத்தை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து பர்னிச்சர் ஐட்டத்தை வாங்கிக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணன் இப்போ சொல்லுவாங்க.
வணக்கம் சார்.
நம்ம பேர் மோகன். நம்ம எங்கே இது லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னாக்கா கும்பகோணம் கருப்பூர் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே சார். பாலத்துக்கு கீழே போய் ரைட்டு திரும்பினோம் அப்படின்னாக்கா சென்னை இது மாதிரி போகும். பாலத்துக்கு முன்னாடி ரைட்டில் திரும்பினோம் அப்படின்னாக்கா சிதம்பரம் சீர்காழி போகும். அதே லெஃப்ட் திரும்பினீங்கன்னா தஞ்சாவூர் பைபாஸ். அந்த தஞ்சாவூர் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே மாருதி பிள்ளையன் சன்ஸ்ன்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு மாருதி சர்வீஸ் சென்டர். அதுக்கு பேக் சைடு கேட்டுன்னு கேட்டிங்க அப்படின்னாலுமே நம்ம கடை தான் சார் தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. இங்கே என்ன ஸ்பெஷல்னு மேடம் சொன்னாங்க வந்துட்டு, இங்கே என்ன ரேட்டு கம்மின்றதை காட்டிலும் குவாலிட்டியும் நம்மளை அடிச்சுக்க முடியாது. ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் யாருமே தரதில்லைங்க. ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐயாயிரம் பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இடத்த பிடிச்சி அவங்க எந்த ஊர்லேருந்து வாங்கியாராங்க என்ன ஏதுன்றது அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் இது எங்களோட ஃபர்னிச்சர் அப்படி கிடையாது. நாங்கள் முப்பத்தி ஏழு வருஷமாக பாரம்பரியமாக இந்த தொழிலே இருக்கிறதுனால இதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சு இந்த இடத்துல எங்களோட ஃபேக்ட்ரியை நாங்கள் அமைச்சிருக்கிறோம். இங்கேயே செய்கிறோம், இங்கேயே செஞ்சும் கூட விற்கிறோம் வந்துட்டு. அதில் என்னென்ன குவாலிட்டியாக கொடுக்குறோம், என்ன மாதிரி பார்த்து வாங்கணும், என்ன மாதிரி பாலிஷ் பண்ணுறோன்றதை இந்த வீடியோவை ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
அண்ணா, நம்ம இப்போ நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு எதை பார்க்குறோம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்கப்பட்ட வீடு இல்லாதப்பட்ட வீடு யாராக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கட்லு, சோஃபா, டீப்பா, டைனிங் டேபிள் இதெல்லாம் காட்டிலும் நல்லா படுக்கிறதுக்கு ஒரு ரிச்சான ஒரு கட்டில் தான் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டில் பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா யார் யார் ஒருத்தருமே ரேட்டை சொல்ல மாட்டாங்க. இந்த சேனலில் வந்து நம்மளோட இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரேட்டை உடச்சி சொல்லிடுறோம். ஏன் அப்படி ரேட்டை சொல்லிடுறோம் அப்படின்னாக்கா இன்னைக்கு ஐம்பது கிலோமீட்டர், அறுபது கிலோமீட்டர், நாற்பது கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் இருந்தாலும் தூரம் தூரம் தானுங்களே. அதனால வந்து அவங்களோட ஏமாற்றங்கள் அடையக்கூடாது அப்படின்றதுனால எல்லாமே ரேட்டை சொல்லிடுவாங்க. இன்னைக்கு பார்க்குற கட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு ஆறே காலு. எல்லாருமே சிங்கிள் கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஏன் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாக்கா இதில் வயசானவங்களோ சில்ட்ரன்ஸோ இவங்க தான் படுப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூணுக்கு ஆறு தான் செய்வாங்க. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி ஹைட்டாக இருக்கிற ஆளுங்க நல்ல காலை கீழே நல்லா நீட்டி படுக்கிறதுக்கோசரம் மூணுக்கு ஆறே கால் செய்கிறோங்க. படுக்கிற இடம் எல்லாரும் பிளேவோட போடுவாங்க. இன்னைக்கு சொல்கிறேன், என்னைக்கு சொல்கிறேன், நாங்கள் மரங்களை வந்து கிள்ளி போடுறதில்ல, அள்ளி போடுறதுல ரொம்ப ரொம்ப செய்கிறோங்க வந்துட்டு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா படுக்கிற இடம் பலகையிலேயே கொடுக்குறோம் வந்துட்டு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி கொட்டுறது, டீ கொட்டுறது எதுக்கும் கவலையே வேண்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா பலகை போடுறதுனால எடுத்துட்டு ஒரு தொடை தொடச்சிங்கன்னா போதும். இதோட ரேட்டு சொல்லவே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ரேட்டை சொல்லிடுறேன். ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த கட்டில் யாராவது கொடுக்க மாட்டாங்க, நம்ம கொடுக்குறோம். ஏன் அப்படின்னாக்கா இது எங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரின்றதுனால இன்னைக்கு இந்த கட்டில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இப்போ பார்க்குற கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாலிஷே பண்ணாமல் இருக்கு. என்ன பாலிஷ் பண்ணாமல் இருக்குது, சீலர் மட்டும்தான் போட்டு வச்சுருக்கிறோம். எந்த கட்டில் என்ன மாடல் புக்கிங் ஆகுதோ அந்த கட்டில் எடுத்து நாங்கள் பாலிஷ், அவங்க என்ன கலர், அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு ட்ரீம்ஸ் இருக்கும். Walnut colour, rose colour, teakwood colour, natural கலருன்னு ஏகப்பட்ட ட்ரீம்ஸ் இருக்கும். அந்த ட்ரீம்ஸை என்றைக்குமே எங்களால் தடைபடாது. அதனால் அவங்க என்ன கலரில் கேட்குறாங்களோ அதை நான் போட்டு தரேன். அடுத்த கட்டில் பார்க்கலாம் வாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் காட்டுங்க சார். வீடு சின்னதாக இருக்குது சார். எங்களுதுல ரெண்டு பேர் சார், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சார். நாங்கள் டிரான்ஸ்ஃபரில் மாதம் மாதம் வருஷம் வருஷம் டிரான்ஸ்ஃபர் ஆகி போவோம் சார். அதனால எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு சின்னதாக டபுள் கட்டில் வேணும்னு கேட்குறீங்களா? கட்டாயமாக இந்த கட்டில் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட ரேட் என்ன அப்படின்னா, என்ன சைஸ் அப்படின்னாக்கா நாலுக்கு அரைகால் கொடுக்குறாங்க. நாலுக்கு அரைகால் இதனுடைய கட்டிலோட சைஸ் நாலுக்கு அரைகால். ரேட் என்ன அப்படின்னாக்கா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம் சார். ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரீங்களே, ரொம்ப சீப்பாக இருக்குது. கீழே என்ன சார் பிளேவுட் போடுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. எதா இருந்தாலும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையிலேயே போட்டு தரோங்க. ஏன் அப்படின்னாக்கா பலகையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பலகை இன்னைக்கு போடுறதுனால காலகாலத்துக்கு நம்ம ஜென்ரேஷனுக்கு, நம்ம பின்வரும் சங்கதிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையவே போட்டு நாங்கள் தரோம். இந்த கட்டிலோட ரேட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. இல்லை சார் எனக்கு பெட்டு எல்லாமே வேணும் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த பெட்டு பாருங்க, ஃபோம் பெட்டு. ஃபோம் பெட்டு தானே, அதனால லோக்கல் பெட்டு தருவாங்க. இந்த தர்மாக்கோல் அது இதெல்லாம் அதெல்லாம் எங்ககிட்ட கிடையாது சார். ஏன்னா நாங்கள் ஆதிலையும் தப்பு செஞ்சதில்லை, பாதிலையும் தப்பு செய்ய போகிறதில்ல. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஃபோம் பெட்டு தான் தரோம். இந்த நேமை நல்லா ஜூம் பண்ணி காமிங்க. இது டாக்டர் ஆர்த்தோ. என்னங்க இது டாக்டர் ஆர்த்தோ. இந்த பெட்டை நீங்கள் வெளியே போய் வாங்கினீங்க அப்படின்னாக்கா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒம்பதாயிரம் ரூபா வாங்கிடுவாங்க. ஆனால் வெறும் நாலாயிரம் ரூபாய்க்கு நாலு காரைக்கால் பெட்டு கொடுக்குறோம் சார். என்ன ஃபோம் பெட்டு நாலு காரைக்கால் நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அது கூட என்ன கொடுக்குறோம் அப்படின்னாக்கா ரெண்டு தலகாணி கொடுக்குறோம். ஏன்னா ரெண்டு தலகாணி கொடுக்குறோம். இந்த கட்டில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா, பெட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இது வீடு பிளேஸ் சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி எங்கே போட்டாலும் ரெண்டு பேர் தாராளமாக உருண்டு புரண்டு படுக்கிற கட்டில் நாலு காரைகள். ரேட் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்த கட்டில் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய் வீட்டு சீதனம்னுங்க. இன்றைக்கி வந்து நம்ம உடுத்துகிற துணியாகட்டும், நம்ம பிடிக்கிற மண்டபமாகட்டும், அதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற சாப்பாடாகட்டும், இதெல்லாம் காட்டிலும் ஒரு ஹைலைட்டாக பேசக்கூடிய ஒரு விஷயம் எதுனா தாய் வீட்டு சீதனம். அந்த தாய் வீட்டு சீதனத்தில் எப்படி ஒரு கட்டில் நல்லா ஹைஜீனிக்காக கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்குது சார். வந்துட்டு இந்த மாதிரி கட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது பதினேழாயிரம் ரூபாய்க்கு பெட் இல்லாமல் கொடுக்குறோம். பெட்டு என்ன ரேட்டு சார் அப்படின்னாக்கா பெட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சார். இந்த ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குற பெட்டு சாதாரண இல்லை சார். நீங்கள் வெளியே எங்கே போனீங்கனாலும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு வாங்கணும். அந்த பெட்டை தான் நாங்கள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். போடுறது என்ன அப்படின்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்ட ஒரு பலகையை தான் சார் நீங்கள் பார்க்குறீங்க வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பலகைக்கும் பாலிஷ் போடுவோம் சார். கட்டிலுக்கு தான் பாலிஷ், தலைமாடு கால்மாடுக்கு தான் பாலிஷ்ன்றது இல்லை, பலகை படுக்கிற பலகைக்கும் பாலிஷை போட்டுருவோம். இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கணும். இது கல்யாணத்தில் கொண்டுட்டு போய் வச்சோம்னு வச்சுக்கோங்க, மாப்பிள்ளை எங்கடா எடுத்த கட்டில் அப்படின்னு நாளைக்கு சொல்கிற ரேஞ்சுக்கு இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டிலை சூஸ் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தது பார்க்க போகிற அடுத்த ஐட்டம் என்ன அப்படின்னாக்கா பிரம்மாண்டமான ஒரு பாகுபலி கட்டில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
அண்ணா, கடையில் உள்ள எல்லா ஃபர்னிச்சரும் வந்துட்டு ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரில் இருக்குது.
சொல்லுங்க.
இல்லை மரமே அந்த கலரில் இருக்குமா, இல்லை எப்படி இது ஏன் இது ஒரு கலராக இருக்குது, இது வந்து இது ஒரு கலராக இருக்குது, ஏன் இப்படி வித்தியாசமாக இருக்குது?
நல்ல அருமையான கேள்வி கேட்டீங்க. அருமையான கேள்விக்கு நல்ல ஒரு பதில் சொல்கிறாங்க. எல்லா ஷோரூமு கடைங்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலிஷ் போட்டு வச்சுருவாங்க. நீங்கள் கடைங்களுக்கு போனாலும் ஷோரூமுக்கு போனாலும் அதை தான் நீங்கள் வாங்கி ஆகணும். இது ஃபேக்ட்ரின்றதுனால இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம்ஸ் இருக்கும். அந்த ட்ரீம்ஸை நம்ம போட்டு உடைக்கக்கூடாது அப்படின்றதுனால உங்களுக்கு என்ன கலர் வேணும், ரோஸ் கலர் வேணுமா, வால்நட் கலர் வேணுமா, நேச்சுரல் வேணுமா, டீ குட் வேணுமா, என்ன கலரை கேட்குறீங்களோ அந்த கலரை எடுத்து பாலிஷ் போட்டு தருவோம். அப்படி போடப்பட்டது தான் இந்த கட்டில் வந்து இன்றைக்கி ஒரு கட்டிலுக்கு இந்த கட்டில் புக்கிங் ஆயிருக்கு. இந்த கட்டில் வந்து நேற்றே நாங்கள் பாலிஷ் போட்டு வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு கோட்டு தான் போட்டிருக்கோம். இன்னும் ரெண்டு கோட்டு போடுவோம். அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது ஃபஸ்ட்டு கோட் பாலிஷ் போட்டதுனால இது கொஞ்சம் கலராக இருக்கும். இது பாலிஷே போடாததுனால ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாகவே இருக்கும். அவங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நேச்சுரல் டீ குட் கலர் கேட்டதுனால இதை நாளைக்கு நாங்கள் டீ குட் கலர் பாலிஷ் போட ஆரம்பிச்சிருவோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது கடையோ ஷோரூமோ கிடையாது. உங்களுக்கு ஏசியோ கூல்ட்ரிங்க்ஸோ எதுவும் இருக்காது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுஃபேக்சரிங் செய்கிற இடத்துல தான் வந்து வாங்குகிறோம் அப்படின்றத உங்களுக்கும் ஒரு திருப்தி இருக்கும். எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனை செய்கிறதுனால எனக்கும் ஒரு திருப்தி. இப்போ பார்க்குற கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாகுபலி. இந்த பாகுபலி கட்டிலுன்றது என்ன ஸ்பெஷல் அப்படின்னாக்கா வீட்டில் நாலு பேர் இருக்கிறோம் சார், பசங்களுக்குள்ளார அடிதடி சார், நீ படு நான் படு நீ படு நான் படுன்னு அடிதடி ஒரே அடிதடியாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு இதில் நாலு பேருமே ஃபேமிலி நாலு பேருமே படுத்துக்கலாம் சார். என்ன நாலு பேருமே படுத்துக்கலாம் சார். நீங்கள் கொடுக்குற பில்டப்புக்கு பார்த்தா இதோட ரேட்டு எவ்வளவோ காஸ்ட் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாதுங்க. வெறும் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாடல், அதாவது இது வந்து உத்ராட்சம் போட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கை வேலைப்பாடுகள். இந்த தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம் இந்த மாதிரி ஆட்களை வச்சு நாங்கள் நல்ல தரமாக செஞ்சுருக்கிறோம். இந்த கட்டிலோட ரேட்டு என்ன அப்படின்னாக்கா சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு காரைகள். இந்த ரேட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தெட்டு ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வரும் கட்டில். இன்னும் இதில் வந்து உங்களோட கஸ்டமைஸ் ஏதாவது எனக்கு ஷோரூமில் எடுத்தோம்னாக்கா பாதி காசை கொடுத்துருவோம்.
இதே வந்து ஷோரூமில் எவ்வளோண்ணா வரும்?
இன்னைக்கு பாதி சொத்து இருக்கிற மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா வரும் கட்டில் ரேட்டு.
வரும். ஓகே ஓகே ஓகே.
எங்களுது வந்து பார்த்தீங்கன்னா நேரடி விற்பனை, நாங்கள் தான் செய்வோம். இன்னைக்கு இந்த ஷூட்டுக்கோசரம் நாங்கள் இந்த ட்ரெஸ்ஸில் இருக்கோம். இது இதுக்கு அடுத்தது என்ன செஞ்சிருவோம், எங்களோட யூனிஃபார்மை போட்டுட்டு நாங்களும் பாலிஸ்காரனோட பாலிஸ்காரனா, லோடு மேனோட லோடு மேனா, கார்பெண்டரோட கார்பெண்டர் நாங்களும் ஒர்க் பண்ணுறதுனால எங்களுக்கு இந்த ரேட்டுக்கு எங்களால் கொடுக்க முடியும், கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இது என்ன மரம் சொன்னீங்க? இது நீலாம்பூர் தேக்கு.
நிலாம்பூர் தேக்குனால செய்யப்பட்டது. ஆமாம். இது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தெட்டாயிரம் முப்பதாயிரம் ரூபா சொன்னாங்க. இதோட ரேட் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுவும் அதே சைஸ் தான், ஆறுக்கு ஆறேகால் தான் கொடுக்குறோம். பெட் இல்லாமல் இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஆறுக்கு ஆறேகால் யாரும் கொடுக்க முடியாது, நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு என்னன்னாக்கா இதுலலாம் எங்களோட லாபங்கள் பெருத்த லாபங்களை நாங்கள் வச்சுக்கிறதே இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். உட்காந்தோம் அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கணும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேக் பெயின் இருக்கிறவங்க, உடம்பு எரிச்சல் இருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் படுத்தாலும் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நல்ல ஒரு வார்த்தை தான் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. கண்டி சார் எங்களுக்கு முதுகு எரியுது, உடம்பு வலிக்குது அப்படின்னு யார் ஒருத்தருமே சொன்னதில்லை. அதனால இந்த பெட்டை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக தாராளமாக எடுத்துக்கலாம். கட்டிலோட சைஸ் ஆறு காரைக்கால், ரேட்டு இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். பெட்டோட ரேட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இந்த பெட்டை பற்றி சொல்லுங்கள். என்ன ஸ்ப்ரிங் இதா என்ன இது?
இது ஸ்ப்ரிங் மேட்ரஸ், ஸ்ப்ரிங்கு எட்டு இன்ச்சு ஹைட்டு, டபுள் சைடு யூசேஜ். இந்த பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம், பேக் சைடும் ஒரே மாதிரி தான் இருக்கும் வந்துக்கிட்டு.
ஆ.
ஆனால் அமுங்காது கிமுங்காது இருபது வருஷம் ஆனாலும் என்ன லெவலில் கொடுக்குறோன்னா அதே லெவலில் தான் இருபது வருஷம் கழிச்சும் இருக்கும் வந்துட்டு.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறதெல்லாம் இப்போ இப்போ படுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சூடாகுதா ஏன்?
அது என்ன அப்படின்னாக்கா அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டென்சிட்டியை எந்த அளவுக்கு போடுறாங்கன்றது இருக்கு. உள்ள யூபி சீட்டுன்னு ஒன்று வச்சிருவாங்க.
ஓ.
அந்த யூபி சீட்லாம் வச்சாச்சுனாக்கா என்ன செஞ்சிருவாங்க, அனல் கங்கு எடுத்து பெட்டுக்குள்ளே வச்சா எப்படி கத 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 கதன்னு இருக்குது, அது மாதிரி ஒரு அனல் இருக்கும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி யூபி சீட்லாம் வைக்காம நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ப்ரிங்கில் டென்சிட்டி அதிகமாக போட்டு செஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு அந்த உடம்பு எரிச்சல், முதுகு வலி எதுவுமே இருக்காது.
ஓ. ம். இப்போ இந்த கட்டில் பேர் என்னண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா செல்போன் கட்டல்னு கேட்டிங்கன்னாக்கா நாங்கள் தந்துருவோம். வந்துட்டு இதில் குயின் இருக்குது, கிங் இருக்குது.
செல்ஃபோன் கட்டிலா?
ஆமாம், செல்போன் கட்டில் இந்த மா இந்த மாட மாதிரி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா.
ஆ ஆ.
இதில் வந்து செல்போன் ஆகட்டும், கை வாட்சஸ் ஆகட்டும், பர்ஸ் ஆகட்டும், ரிமோட் ஆகட்டும், எதை வேணாலும் நீங்கள் அந்த இடத்துல வச்சுக்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் கட்டில்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைமண்ட் பிஸ்கட் காட்டுன்னு சொல்லுவோம் வந்துட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹெட்ரெஸ்ட் வரும் வந்துட்டு. ஹெட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஸ்கட் பிஸ்கட்டாக வந்துடும் வந்துட்டு. இதனோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு காரைகால் பதினேழாயிரம் ரூபாய்க்கு பெட் இல்லாமல் கொடுக்குறோம் வந்துட்டு.
ஓ.
படுக்கிற இடம் பலகை தான் கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பலகையிலேயே வந்துடும் வந்துட்டு.
ஓகே.
அஞ்சுக்கு ஆறேகால் இது கொடுக்குறது வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும் சார், எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் லைஃப் இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த கட்டில் நாலு காரைகால் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். படுக்கிற இடம் பிளைவுட் வரும். பெட் வந்து ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் சார் வந்துட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண சீர்வரிசை கட்டில். இந்த கட்டில் வந்து பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு அஞ்சு காரைகால் கொடுக்குறோம் வந்துட்டு. பெட் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எட்டு இன்ச்சு ஹைட் இருக்கும். டபுள் சைடு யூசேஜ். இது சிங்கிள் காட்டு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். மூணுக்கு ஆறே கால். அடுத்த ஐட்டம் பார்க்கலாம் வாங்க.